அரணத்து அடுமேக்கும் அதட்டிடும் ஐயன்மாரே,
ஒரு பக்கமா இருக்குதா?
அரணத்தில் அடுமேய்க்கும் அதட்டிடும் அண்ணன்மாரே.
அரணத்து அடுமேக்கும் அதட்டிடும் ஐயன்மாரே, மக்கள் பசி திரணியோ வழி செய்வி
ஐயா.
யாரபடி என்னமாச்சு? என்ன ரத்தம் ஒழுகுது?
ஐயா.
என்னம்மா?
இங்க பாருங்க ஐயா, நான் பெற்றெடுத்த பிள்ளைகள் அனைவரும் பசியும் பட்டினியும் இருக்கிறாங்க ஐயா.
அம்மா,
ஐயா, என் பிள்ளைகளுக்கு ஒரு வேளை கஞ்ச கூழ இருந்தா கொடுங்க ஐயா.
ஐயோ பாவம், தலையில ரத்தம் ஊத்துது. ஏழு பிள்ளைகளோடு ஓடி வரி அம்மா. அம்மா, இப்ப தரமா வச்சிருந்த கூழ கூட குடிச்சிட்டம்மா.
ஐயா, குடிப்பதற்கு தண்ணீர் கூட கிடைக்காதா
அம்மா, தண்ணி கூட இல்லையம்மா, தண்ணி கூட இல்லையம்மா.
ஐயா?
நினைச்சாலே வேதனையா இருக்குதும்மா. அம்மா, இந்த இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா நான் குடிச்ச கூழாவது கொடுத்திருப்பேம்மா.
அப்படியா?
அம்மா, இந்த கானகத்திலே ஒரு கிணறு இருக்குது அம்மா.
எங்க ஐயா இருக்குது?
அந்த கானகத்தில் இருக்குதுமா. அந்த கிணத்துக்கு படி கூட கிடையாதுமா. எப்படிமா இறங்குவேன்?
படி இல்லையா ஐயா?
இல்லம்மா.
நீங்க வழி மட்டும் சொல்லுங்க. கிணக்கரைக்கு சென்று ஒரு முந்தானியை இடுப்புல சுருக்கிக்கிட்டு மறு முந்தானியை கிணத்துல விட்டு அதை நினைச்சு என் பிள்ளையோட பசிகள்லாம் நான் போக்கிட்டேன் ஐயா.
திருகிட்டு விட்டு அம்மா, அந்த கிணறு எப்படிப்பட்ட கிணறு தெரியுமா? ஒரு நேரத்திலே நாட்டு மக்கள் கானகத்திலே ஆடு மாடு மேய்ப்பவர்கள் தாகத்திற்காக மன்னனிடத்திலே, பாண்டிய மன்னனிடத்திலே முறையிட்டார்களாம்.
எப்பேற்பட்ட கிணறு? ஒரு நேரத்திலே
அந்த பாண்டிய மன்னனோ அந்த கானகத்தில் ஒரு கிணறு வெட்டினாராம்.
ஐயா, அப்பா அப்பா அப்பா, நாட்டு மக்கள் குடிப்பதற்கு தண்ணீர் கிடையாது என்று தங்களிட்ட முறையிட்ட பொழுது அப்பா நீங்க கானகத்துல கிணறு வெட்டீங்களப்பா. இந்த பாவிக்கு நீங்க அப்பவே குழி வெட்டிட்டு போயிட்டீங்களா? இந்த பாவிக்கு நீங்க அப்பவே குழி வெட்டிட்டீங்களப்பா. நல்ல தங்கா, நீ ஏழு பிள்ளையும் தாய்மான வருவடி, நான் வெட்டின கிணறுல விழுந்து நீங்க உயிரை விட்டுட்டு போய்கிட்டு எனக்கு அப்பவே நீங்க குழி வெட்டிட்டீங்களப்பா.
அம்மா அம்மா, எங்க பசியை தான் நீங்க போக்க முடியல.
ஏன் சொல்லுங்களா ராஜா?
அம்மா, எங்க பசி தான் உங்களால தீர்த்து வைக்க முடியல. ஒரு கதையாச்சும் சொல்லுங்கம்மா, ஆனா கேட்டு நாங்கெல்லாம் தூங்குறோம்மா.
அம்மா, எங்களுடைய பசி தாம்மா முன்னால பார்க்க முடியல. ஏதாவது கதை இருந்தா சொல்லுங்கம்மா, நாங்க படுத்து உறங்குறேன்னு சொல்றீங்களப்பா. ராஜா, நான் பிறந்த கதையை சொல்லவா, நான் வளர்ந்த கதையை சொல்லவாடா? நீங்க அனைவரும் வரிசை எப்படுங்கப்பா.
நீங்க படுங்க ராஜா, நீங்க படுங்கப்பா. அட நான் பெற்று செல்வங்களா, ஏ ராஜா, இந்த உலகத்துல எந்த ஒரு பாவி பண்ணாத பாவ சில நான் செய்ய போறேனே. இப்பேற்பட்ட கொடுமை யாரும் செய்ய மாட்டாங்கம்மா. ராஜா, எத்தனையோ தாய்மார்கள், எத்தனையோ பெண்கள் குழந்தை கிடையாதுன்னு தவமா தவறுக்கிறாங்க. வர இருந்து அந்த இறைவனிடத்தில் குழந்தைய பெற்றுக்கிறாங்களப்ப. நீங்க ஏழு பேரும் எனக்கு ஏழு செல்வங்களா பிறந்தீர்களே ராஜா. என்னுடைய கரத்தினால் உங்களை நான் சாகடிக்க போறேன்டா. இந்த பாவி நான் உங்களை சாகடிக்க போறேன்டா. ஏன் சொல்லுங்களா ராஜா, கதையை கீழடா கண்ணி, கதையை கீழடா,
கதையை கேளடா கண்ணி, கதையை கேளடா,
கதையை கீழடா கண்ணி, கதையை கீழடா. தாய் வயத்தில் நான் பிறந்த நாள் முதலாக, அன்பு நம்மை வளர்த்து வந்த நாள் முதலாக.
கதையை கேளடா கண்ணி, கதையை கேளடா.
அடா அடடா பத்தி சொல்லுமே ஏ ராஜா, ஏ ராஜா, உங்களுடைய பசி என்னால பார்க்க முடியலப்பா. நான் சொன்ன கதையை கேட்டு நீங்க அனைவரும் வரங்கிட்டீங்களப்பா. இந்த தாய் சொன்ன கதையை கேட்டு நீங்க வரங்கிட்டீங்களடா. என் செல்ல, ஏ ராஜா, என் கடைக்காட்டி சீமா, நான் பத்து மாதம் சுமந்து பெத்தெடுத்து என் ராஜா, இந்த தாயை விட்டு நீ போக போறடா. என்னை விட்டு நீ ஒரு நொடி கூட பிரிஞ்சிருக்க மாட்டியா ராஜா? மான போய் நம்ம இந்த உலகத்துல வாழ வேணாம்டா என் செல்லம். ஏ ராஜா, இந்த உலகத்துல கவரி மண்ணு வருமானு இருக்குமா? அதோட உடம்புல இருந்து ஒரு முடி முதிர்ந்தா கூட அது உயிரோட வாழாதா? அது போன்று நம்ம மானத்தோட இருக்கணும்ப்பா. நம்ம மானம் போய் இந்த உலகத்துல இருக்க வேணாம்டா என் செல்லம். ஏ ராஜா, என் கடைக்காட்டு சீமா, ஒரு ரோமம் முதிர்ந்தாலும் வாழாது கவரிமா.
ஒரு ரோமம் உதிர்ந்தாளி பாடாது கவரிமா.
ஒரு ரோமம் உதிர்ந்தாலும் வாழாது கவரிமான், உடல் போய் உயிரதற்கடா மகனே ராஜா மகனே ராஜா. குரல் மடிங்கிறடா மக்களா மக்களா மகனே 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 அவா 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 ஐயா ஐயோ ராஜா அருணா பெற்ற செல்லமே அம்மா, இந்த பாவி நான் ஒரு பிள்ளை மனம் வந்து கொண்டுட்டேனே, இந்த பாவி நான் ஒரு பிள்ளை மனம் வந்து கொண்டுட்டேனே. என் செல்ல தனசேகரா, இந்த தாயை விட்டுட்டு போக போறியப்பா. நீங்க ஏன்பா இறந்து போறீங்க? ஒருவேளை கஞ்ச கூழல் இறந்து போறீங்களே, நீங்க பசி பட்டினிமா இறந்து போறீங்களே. என் செல்ல என் செல்ல பஞ்சத்தாலான தின்றி சஞ்சாலத்துக்குள்ளானோ, பஞ்சத்தாலானதின்றி சஞ்சாலத்துக்குள்ளானோம், உடல் போய் உயிரதற்க
பஞ்சத்தான் ஆனால் இங்கே சஞ்சாலத்தில் மெலிந்தோ. தற்கடா.
மகனே. மடிங்கிறதா மக்களா மக்களா மகனே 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 அம்மா ஏ சொல்லுங்களா அம்மா, இந்த பாவினா ரெண்டு பேரும் மனம் வந்து கொண்டுட்டம்மா, இந்த பாவினா ரெண்டு பேரும் மனம் வந்து கொண்டுட்டேன்னு நான் பத்து சொல்லுமே.
பேசாதீங்க பேசாதீங்கம்மா.
ராஜா, உங்களை தவமா தவம் இருந்து பெற்றெடுத்தேன்டா. நான் ஒவ்வொரு மாதம் உங்களுக்காக விரதம் இருந்து உங்களை தவமா தவம் இருந்து பெற்றெடுத்தேன் செல்லம். இந்த தாயை விட்டு ஒரு நொடி கூட நீங்க பிரிஞ்சிருக்க மாட்டீங்கப்பா. நான் காக்காய கத்துறேனே, நீங்க பசி மயக்கத்துல வருங்கிறீங்களா? நீங்க பசி மயக்கத்துல வருகிறீங்களா? சொல்லுங்களா. கார்த்திகை விரதங்கள் காலம் தவறாமல்,
கார்த்திகை விரதங்கள் காலம் தவறாமல்.
கார்த்திகை விரதங்கள் காலம் தவறாமல் உடல் போய் உயிரதற்கடா மகனே ராஜா,
மகனே
அம்மா மூவர் மாட்டின்றாடா மக்களா மக்களா.
மூவர் மடிந்தீரடா மக்களே.
ஐயோ அம்மா அம்மா, இந்த பாவி நான் மூணு பேரை மனம் வந்து கொண்டுட்டேனே. ஞானசேகரா, அட நான் பெற்ற செல்வமே, இந்த தாயை விட்டு போக போறியடா ராஜா. பஞ்சத்தாலானதின்றி சஞ்சாலத்துக்குள்ளானோ. ஐயோ
பஞ்சத்தில் ஆனால் இங்கு சஞ்சாலத்துக்குள்ளானோ.
ராஜா, பஞ்சத்தாலானதின்றி சஞ்சாலத்துக்குள்ளானோம், உடல் போய் உயிரதற்கடா ராஜா. ஐயோ அட நான் பெற்ற தருங்களா நல்ல மாட்டேங்கிறாடா மக்களா மக்களா மகனே அம்மா. ஐயோ அட நான் பெற்ற செல்லுங்களா. ராஜா, இந்த தாயை விட்டுட்டு போயிட்டீங்களாப்பா. இந்த தாயை விட்டுட்டு நாலு பேர் போய் சேர்ந்துட்டீங்களா சொல்லுங்களா. இந்த தாய் இந்த உலகத்துல தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களாடா குணசேகரா. அட நான் பெற்ற செல்லுமே. ஏ ராஜா, கார்த்திகை விரதங்கள் காலம் தவறாமல். ஏ ராஜா,
கார்த்திகை விரதங்கள் காலம் தவறாமல்.
கார்த்திகை விரதங்கள் காலம் தவறாமல் உடல் போய் உயிரதற்கடா மகனே. ராஜா ராஜா, ஐவர் மாட்டிந்திரடா மக்களா மக்களா. ஐயோ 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 ராஜா, அட நான் பெத்த செல்லமே, யாராவது சீமா. ஏ ராஜா, நான் பெத்த அஞ்சு பிள்ளைங்க என்ன விட்டுட்டு போயிட்டாங்கம்மா. ஐயோ ஏ ராஜா, இந்த தாயை விட்டுட்டு போக போறியாடா. ஏ செல்லம், ஆறிலும் சா உண்டு நூறிலும் சா உண்டு. ஐயோ ஏ ராஜா,
ஆறிலும் சாவுண்டு நூறிலும் சாவுண்டு.
ஆறிலும் சாவுண்டு நூறிலும் சாவுண்டு, உடல் போய் உயிரதற்கடா மகனே.
மகனே
ராஜா, அட நான் பெற்ற செல்வமே.
என்ன இது தம்பிகளை காணுமே? ஐயோ ஐயோ ஆண்டவா!
ஐயோ, அட நான் பெற்ற மகனே, என் ராஜா, நீ வர ராஜா.
அம்மா
வாடாமதி முகனே ஓடாதே என் சூதனே,
வடமதி முகனே ஓடாதே என் தூதனே.
வாடாமதி முகனே ஓடாதே என் சூதனே, உடல் போய் உயிரதற்கடா மகனே.
மகனே கண்ணே,
ஐயா ராஜா, அட நான் பெற்ற செல்வமே, இந்த உலகத்துல நம்ம வாழ வேண்டாம்ப்பா.
அம்மா வேணாம்மா, சொல்றது கேளுமா அம்மா. என்னை விடம்மா,
ஐயோ,
என்னை விடம்மா அம்மா, என்னை விடம்மா.
இந்த பாழ உலகத்துல வாழ வேணாம்டா.
என்னை விடம்மா அம்மா, என்னை விடம்மா. ஏன் இந்த சோதனை, ஏழு பிள்ளை கொல்ல
ஏன் இந்த சோதனை, ஏன் இந்த சோதனை, ஏழு பிள்ளை நீ கொல்ல. என்னை விடம்மா, என்னை விடம்மா.
அட நான் பெற்ற செல்வமே ராஜா, இந்த பாழ உலகத்துல நம்ம உயிரோடு இருக்க வேணாம்டா ராஜா.
அம்மா.
நீ பசின்னு ஒருவேளை ஒருத்தவங்க வீட்டுல பண்ணினா இந்த சதிகார உலகத்துல உனக்கு கஞ்ச கூழ கொடுக்க மாட்டாங்கப்பா. இது பாழ உலகண்டா ராஜா. தாயில்லா பிள்ளை என்று தலைமையில் அடிப்பாரோடா,
ஐயோ அம்மா,
தாயில்லா பிள்ளை என்று தலைமேல் அடி பரடா.
தந்தையில்லா பிள்ளை என்று மார்பில் அடிப்பாரோடா, உடல் போய் கேடா.
வேணாம்மா.
மகனே ராஜா கண்ணே,
அம்மா வேணாம்மா, ஆடு மாடு மேய்ச்சாதி உனக்கு ஒரு வேளை கஞ்சி ஊத்துறம்மா.
ராஜா வேண்டாம்ப்பா.
வேணாம்மா, சொல்றத கேளும்மா.
ராஜா, இந்த சதிகார உலகத்துல வாழ வேண்டாம் சொல்ல.
அம்மா
ராஜா, இந்த தாயோடு வந்துடா. நான் பெற்ற செல்வமே, நீ நடந்து வாடா எந்தன் பாலா,
வேணாம்மா. ஐயோ அம்மா,
நடந்து வாடா எந்தன் பாலா,
நீ நடந்து வாடா எந்தன் பாலா, ஓடி பறந்து வாடா எந்தன் சீலா.
ஐயோ அம்மா வேணாம்மா,
நீ நடந்து வாடா எந்தன் பாலா, ஓடி பறந்து வாடா எந்த சீலா சீலா, நடந்து வாடா எந்த பாலா.
ராஜா, இந்த தாய் சொல்ல கேளுப்பா. நாறு பிள்ளையை கொண்டுட்டு ஒன்னு ஒருத்தனை மட்டும் இந்த உலகத்துல விட்டுட்டு போயிட்ட. நாட்டு மக்கள் என்ன என்ன அனைவரும் சொல்ல துட்டுவார்களே, என்னை இழிவாக பேசுவார்களப்பா. அப்பேற்பட்ட செல்ல உனக்கு வேணாண்டா. என் செல்லம் இந்த தாயோடு வந்திருப்பா. ராஜா, மான பிரதாபமடா எந்த ராஜா.
அம்மா
அட நான் பெற்ற செல்வமே ஏ ராஜா,
வேணாம்மா, அம்மா வேணாம்மா.
மான பிரதாபமடா எந்த ராஜா,
ஐயோ
மான பிரதாபமடா எந்த ராஜா, இந்த புவி மீது ஒன்றாக மடிவோமடா.
மான பிரதாபமடா எந்த ராஜா, இந்த புவி மீது ஒன்றாக மடிவோமடா. மான பிரதாபமடா எந்த ராஜா.
வேணாம்மா, அம்மா எங்காவது போயிடலாமா? வேணாம்மா.
மிக உயர்வான குடும்பத்தில் பிறந்தோமடா,
இனி தோத்திக்கு வழியில் நின்றோம் அம்மா,
எல்லாம் விதித்தானோடா,
செல்ல சதிதானம்மா,
எல்லாம் விதித்தானோடா.
செல்ல சதிதான்.
எல்லாம் விதிதானம்மா, அன்புடன் நீ என்னை ஆதரிப்பாயே.
அம்மா அம்மா.